எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் ஐந்து, அளவைகளை அறிவேன். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளானது நிலைவாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்று நிலை மாணவர்களுக்குமான பாடநூல் பக்க எண்களும் தனித்தனியே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. மலர்நிலை மாணவர்களுக்கு அடுத்த நாள் செயல்பாட்டினை மேற்கொள்வதற்கு முன் தயாரிப்பா அவர்களின் பெற்றோர் உதவியுடன் தங்கள் வீட்டில் பயன்படுத்தும் பால், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சமையல் எண்ணெய், மோர், தயிர், மண்ணெண்ணெய், பெட்ரோல் போன்ற பொருள்களை எந்த அளவுகளில் வாங்குவது என்பது குறித்து கேட்டு வர செய்யணும். செய்து மகிழ்வேன் ஒன்று. அரும்புநிலை மாணவர்கள் கூடுதல் இருபதுக்கு மிகாமல் எண்களை கூட்டுவதை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் செயல்பாடுகளை மேற்கொள்ள செய்யணும். கொள்ளளவு, திட்டமற்ற அளவு. இது மொட்ட மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கானது. மாணவர்களை மூன்று பேர் கொண்ட குழுக்களா பிரித்து எதிரெதிராக அமர செய்யணும். ஒவ்வொரு குழுவிற்கும் முன்பும் ஒரு நீர் நிரம்பிய பெரிய பாத்திரம், வெற்று குவளை, வெற்று குடுவை மற்றும் வெற்று வாளியை வைக்கணும். ஆசிரியர் தொடங்கலாம் என்று கூறியவுடன் முதல் மாணவர் கைகளால் நீரை அள்ளி குவளையை நிரப்பும் பொழுது எத்தனை முறை கைகளால் ஊற்றினார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுமாறு கூறணும். அடுத்து இரண்டாவதாக உள்ள மாணவர் முதல் மாணவர் பயன்படுத்திய குவளையை கொண்டு தன்னிடமுள்ள குடுவையை நிரப்பணும். குடுவை நிறைய எத்தனை முறை குவளை ஊற்றினார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுமாறு கூறணும். அடுத்து மூன்றாவதாக உள்ள மாணவர் இரண்டாம் மாணவர் பயன்படுத்திய குடுவையை கொண்டு தன்னிடமுள்ள வாளியை நிரப்பணும். வாளி நிறைய எத்தனை முறை குடுவையால் ஊற்றினார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுமாறு கூறணும். இதிலிருந்து எத்தனை முறை கைகளால் நீரை எடுத்து ஊற்றிய போது குவளை நிரம்பியது? ஒரு குடுவையை நிரப்ப எத்தனை குவளை நீர் தேவைப்பட்டது? குடுவையை கைகளால் நிரப்பியிருந்தால் எத்தனை முறை நீரை ஊற்றியிருக்க வேண்டும்? வாளி நிரம்ப எத்தனை குடுவை நீர் தேவைப்பட்டது? இது போன்ற வினாக்களை கேட்டு கலந்துரையாடி திட்டமற்ற அளவைகள் பற்றிய புரிதலை மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும். நன்றி.